விவசாயிகள் சந்திச்சுட்டு போயிருக்காங்க இந்த போராட்டம் மத்திய அரசு வழங்கிய மாதம் அந்த பகுதியில் அரிட்டாப்பட்டி பகுதியில் டங்ஸ்டன் இருப்பை பற்றியும் அதை எடுப்பதற்கான முயற்சிகள் பற்றியும் தமிழக அரசுக்கு அவங்க கடிதம் எழுதியது மத்திய அரசு எழுதியது நம்ம பத்திரிகைகளே கேள்விப்பட்டோம் பார்த்துருக்கோம் அதை அந்த நேரத்திலேயே இது வந்து தொல்பொருள் நினைவு சின்னங்கள்லாம் இருக்குது சமண படுகைகள்லாம் இருக்குது அங்கே அடர்த்தியான மக்கள் தொகை மக்கள் வசிக்கிறாங்க விவசாயம் பாதிக்கப்படும் இன்னும் சொல்ல அது ஒரு பல்லுயிர் பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக நாங்கள் அறிவிக்க போகிறோம் எல்லாம் அறிவிச்சிருக்கோம் அதனால் தேவையில்லைன்னு சொல்லியிருந்தா தமிழக அரசு அந்த திட்டமே வந்திருக்காது என்பது தான் உண்மை இவர்கள் எந்த மறுப்பும் சொல்லாததுனால இன்னும் சொல்லப்போனால் அங்கே எங்கெல்லாம் டங்ஷன் வேற இவங்க அவர்களுக்கு கொடுத்ததாகவும் தகவல் இருக்கு பிப்ரவரி மாதம் இந்த ஆண்டு இருபத்தி நாலில் அந்த அறிவிப்பு வந்ததுலேருந்து நவம்பர் ஏழாம் தேதி டெண்டர் ஏலம் நடைபெற்று வரை வெளியில் செய்தி வரை தமிழ்நாடு அரசு மௌனம் காத்துட்டு அங்கே அரிட்டாப்பட்டி பகுதியில் அந்த மதுரை மேலூர் தொகுதியில் உள்ள மக்கள் எல்லாம் போராட ஆரம்பித்ததுக்கு பிறகு இவர்கள் ஆளுகின்ற திமுக ஆட்சி எல்லாம் பல்ட்டி அடிச்சாங்கன்னு தெரியும் ஆனால் இந்த போராட்டங்களை அறிவித்த உடனேயே நான் நண்பர் அண்ணாமலை அவர்களிடம் நானும் அவரும் இதை பற்றி பேசினோம் அவரும் இந்த திட்டம் உறுதியாக நிறுத்தப்படுவதற்கு நான் அனைத்து முயற்சிகளையும் செய்கிறேன் என்று அன்றைக்கே சொன்னார் இன்னும் பல பேருடன் அதை பற்றி பேசியபொழுது உறுதியாக நிறுத்தப்படும் என்று சொன்னார்கள் அந்த பிராமிஸுக்கு அப்புறம் தான் நானே ஜனவரி நாலு தான் அங்கே போனேன் அது வரைக்கும் நான் போகல அவங்க போராட்ட ஆரம்பிச்சு போனப்ப எனக்கு நன்றாக தெரியும் அந்த திட்டம் நின்று விடும் இருந்தாலும் நான் என்ன சொன்ன உறுதியாக நின்றுவிடும் இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒரு சதவீதம் அந்த திட்டம் தொடரும் என்ற ஒரு வாய்ப்பு இருக்கின்ற பொழுது நாங்கள் உங்களுடன் சேர்ந்து போராடி அதை நிறுத்துவோம் எங்களோடு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியும் அதில் ஆதரவாக இருக்குன்னு சொன்ன நீங்கள் தொலைக்காட்சி பேட்டிகளை பார்த்தா தெரியும் இதற்கு முழு இந்த திட்டம் நிறுத்தப்பட்டதற்கு முழு முயற்சி எடுத்தவர் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அன்பு நண்பர் அண்ணாமலை தான் அதில் எந்த மாற்றம் கிடையாது மாற்று கருத்தும் கிடையாது அவர் மதுரையில் உள்ள பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் அவருக்கு உறுதுணையாக இருந்து செயல்பட்டார் மத்திய அரசாங்கம் இவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுதான் அதை நடத்தியிருக்கிறார்கள் பிரதமர் மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுக்கும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக் கொள்கின்றேன் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் நடத்திருக்கிறாங்க முதல்வர்களுடைய அது திமுக அவர்கள் அங்க வந்து பொதுவாக விவசாயிகள் சங்கங்கள் எல்லா தலைவர்களிடம் கோரிக்கை வைத்தார்கள் எல்லோருடையும் கோரிக்கை வைத்தார்கள் எல்லோரையும் சந்திக்க செல்வதாக சொன்னாங்க மேலூர் பகுதியில் எனக்கு என்ன எனக்கு நிறைய தொடர்பு இருக்கிறதுனால அவங்க வந்து என்ன இன்றைக்கு வந்து பார்த்து சென்றிருக்காங்க நான் கூட சொன்னேன் நீங்கள் இங்கே தான் வந்து சந்திக்கணும்னு அவசியம் இல்லைன்னு எனது அருமையின் நண்பன் மேலூர் சாமியின் மகன்கிட்ட சொல்லி தான் அவங்கள்ட்ட நான் தொடர்பில் இருந்தேன் இந்த இதில் என்ன நடந்துட்டுருக்குங்கிறத சொன்னேன் இருந்தாலும் அங்கே பொதுவெளியில் பேசுகிறப்ப நான் நூறு சதவீதம் அசூரன்ஸாக சொல்லிடக்கூடாது ஒரு திட்டம் நிறைவேற வரைக்கும் அதை திரு அண்ணாமலை சொன்னால் தான் நல்லா இருக்கணும் அவர்கிட்டையும் ரிக்வெஸ்ட் வச்சேன் நீங்கள் அங்கே போயிட்டு வாங்கன்னு அவரும் அங்கே போயிட்டு வந்தார் டெல்லிக்கு போயிட்டு அதை உண்மையை சொல்லப்போனால் மாண்பு கிஷன் ரெட்டி அவர்கள் பதினேழு பதினெட்டில் இங்கே வர்றதா இருந்தப்போ திரு அண்ணாமலை அவர்கள் ஆசையன் சாமியிட்டே பேசி தொடர்ந்து பேசுவார் அன்றைக்கு விவசாய சங்கங்கள் நிர்வாகிகளை அழைச்சிட்டு வந்து சந்திக்கலாம் அதை தொடர்ந்து அந்த திட்டம் நிறுத்துவதற்கான அறிவிப்பு வருங்கன்னே சொன்னார் ஆனால் அவர் இங்கே வர முடியல அந்த நாளில் இவங்க அங்கே போய் பார்த்தாங்க அங்கே மீட்டிங் முடிஞ்ச உடனே என்னிடம் தான் சொன்னார் ஏன்னா நான் அதில் அவரிடம் தொடர்ந்து சம்மந்தமாக முயற்சி எடுத்த காரணத்தினால எனக்கு சொன்னார் மற்றபடி இதுக்கு முழு காரணம் திரு அண்ணாமலை அவர்களின் முயற்சி மத்திய அரசாங்கம் மாண்மிகு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் திரு கிஷன் ரெட்டி அவர்களுக்கு தான் கிஷன் ரெட்டி அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும் இதுல போய் அங்கே யாரு இதில் தந்தவளத்தில் தலையை வச்சுட்டு படுத்துட்டு போராட்டம் பண்ற மாதிரியும் அண்ணா வனவாசத்துல கனதாசன் எழுதியிருப்பாரு தான் நீங்க இப்ப கேட்டப்ப நான் வருது கனகாசன் போய் அண்ணா நாங்களும் தானே இந்த மாநாடு ஏதோ மாநாட்டுல வந்து எல்லாமே வேலை சொன்னா நீங்க திரு கருணாநிதி அவர்களுக்கு ஒன்றிய மோதிரம் கனையாலை அனுபவித்திருக்கல நீனும் ஒண்ணு கொண்டாத வாங்கி கொடுத்திருந்தா உனக்கு போட்டு விட்டுருப்பேன் அண்ணா சொன்னதா வடவாசத்தை சொல்லுவாரு அது மாதிரி திமுக இன்றைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்காக எதையும் செய்வார்கள் எந்த அரசியலும் செய்வார்கள் அதற்காக அவர்கள் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அவர்கள் பயன்படுத்துவது வழக்கம் இது வந்து வனவாசத்தில் மறைந்த கண்ணதாசன் அவர்கள் எழுதியது போல அண்ணா அவர்களோட நீனும் ஒரு கடையாரி வாங்கிட்டு போட்டு சொன்ன மாதிரி அங்க முந்திக்கிட்டு அண்ணாமலை போயிருக்க முடியும் உண்மையா போனா அண்ணாமலை தான் அங்கே முதல்ல போய் அவர்களோட கொண்டாடி இருக்கணும் அதை இந்திய கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் போயிருக்கணும் மற்ற கட்சிகள் எல்லாம் எல்லாம் அதோட அனைத்து கட்சியும் போயிருக்கலாம் முதல்வர் முந்தி கொண்டு சென்றது ஒரு முதலமைச்சர் நடவடிக்கை இதுதான் திராவிட மாடலா இதுதான் ஒரு முதலமைச்சர் நடவடிக்கையா என்கிறது உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு வேற ஒண்ணு தெரியல அவரு வந்து இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியும்ல அவரு இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சதுனால நான் பதவியில் இருக்க மாட்டேன்னு சொன்னாரு ஏன் நீட் கொண்டு வரலன்னா நான் பதவியில் இருக்க மாட்டேன்னு ஏன் பேசல நீட்டுக்கு திருமணம் தானே நிறைவேற்றினாங்க சட்டமன்றத்தில் இது அவங்க அடைக்கிற அரசியல் ஸ்டெண்ட் அது பொலிட்டிக்கல் ஸ்ட்ரென்த்து அவங்க இதற்காக யாரையும் பயன்படுத்துவார்கள் அவர்கள் வந்து தந்தை பெரியார பேரறிஞர் அண்ணாவை எல்லாம் பயன்படுத்தி தமிழை எல்லாம் நமது தாய்மொழி தமிழை எல்லாம் அவர்கள் தங்களுக்கு சாதகமாக இன்றைக்கு அரசியல் களத்தில் பயன்படுத்தி வருகிறார்கள் திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இப்படி தான் யாரோ அதை தடுத்து நிறுத்தியதற்கு இப்போ இருபத்தி மூணு செப்டம்பர்ல ஒரு கடிதம் மூலமே தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்தில் போய் மாலைகளை வாங்கிக்கிறார் அண்ணாமலை களத்தில் உள்ள மாலையும் நடக்க வேண்டிய அதுக்கு அவர் முந்தி சென்றிருக்க அவருக்கு தான் முந்தி சென்றிருக்கணும் அவர் அது மாதிரி அரசியல் செய்யல அதான் உண்மை நல்ல கருத்து தானே ஆளுநர் ரவி அது மாதிரி சொல்ற கருத்து நல்ல கருத்து தான் அது வரவேற்க தகுந்த கருத்து அந்த சூழ்நிலை வரவேண்டும் என்பது எனது விருப்பம் இல்ல இல்ல இந்திய கூட்டணியில் இருந்தாலும் அதுல பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாடு வேற எங்களுடைய நிலைப்பாடு வேற அங்க வந்து அங்க மக்கள் விரும்பாத பட்சத்தில் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இடத்துல அந்த விமான நிலையம் வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து அதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம் சர்வதேச விமான நிலையம் வர வேண்டும் என்பதில் எந்த மாற்றம் கருத்தும் இல்லை அது எங்க வரணுங்கிறத அரசாங்கம் மத்திய மாநில அரசாங்கங்கள் சரியாக செய்ய வேண்டும் இன்னொன்று பலந்தூரில் வந்து அதுக்கு பத்தாண்டுகளாக நாங்கள் சர்வே முதலமைச்சர் சொல்றது பார்த்தா சரியாக முதலமைச்சரே போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ணணும் அதை விட்டு விட்டு அவர்கள் அங்கே அடக்குமுறையை கையாள்வதோ அங்கே போராட்டங்களெல்லாம் தடுத்து நிறுத்துவதோ கேலிக்கூத்தாக இருக்கிறது பெரிய உறுதியாக இந்த மக்கள் விரோத திராவிட மாடல் மக்களை ஏமாற்றுகின்ற திமுக ஆட்சி வீழ்த்தப்படும் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக தமிழ்நாட்டில் மக்கள் ஆதரவோடு ஆட்சி அமைக்கும் இல்ல இதுல வந்து ஏற்கனவே விசாரணை கமிஷன் அமைக்கப்பட்டு அங்க இன்றைக்கு சிறப்பு புலனாய்வு எல்லாம் போய் ஏதோ பார்த்து இன்றைக்கு இப்படி ஒரு அரசாங்கம் இது போன்ற ஒரு நிலைப்பாட எடுத்திருக்கிறப்ப சகோதரர் திருமாவளவன் மற்றும் கூட்டணி அவங்க திமுக கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாம் சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க அதனால அதை சிபிஐ என்கொரி அதில் அமைத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பமும் போட்டியிடாத கட்சிகள் சொன்ன காரணங்கள் உங்களுக்கு தெரியும் இது ஆட்சியுடைய கடைசி தேர்தலா இருக்கும் இந்த தேர்தலில் அவர்கள் வந்து அவங்க ஆட்சி அதிகாரம் பண படத்தை பயன்படுத்தி அங்க ஒரு புதிய முறையை கையாண்டார்களே பட்டியல மக்களை அடிக்கிற மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு தினமும் வேலைக்கு போவோம் இங்க வந்து உட்காருங்க மூணு வேலை சாப்பாடு கொடுத்து ஏழை எளிய மக்களை ஏமாற்றி இன்னும் சொல்ல போனால் அவர்களெல்லாம் ஆட்சி அதிகாரம் இருக்கிறதால மிரட்டி அங்கே உட்கார வச்சு ஒரு என்ன சொல்வது ஒரு ஜனநாயக விரோதமான ஒரு தேர்தலை அவர்கள் அங்கே எப்படியும் தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி நடத்துவார்கள் அதனால் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் பார்த்துக்கலாம் இந்த தேர்தல் முடிவு இன்னும் தமிழ்நாட்டின் தலையெழுத்தை இருபத்தி ஆறில் மாற்ற போகிறதில்ல ஏன்னா பல தேர்தல்களை இடைத்தேர்தலை பார்த்துருக்கோம் ஏன்னா இருபத்தி ஒன்னு தேர்தலுக்கு முன்னாடி விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் எப்படி இருந்தது ஒன்னு தேர்தல் அங்கே யார் வெற்றி பெற்றார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இது ஒரு பெரிய அரசியல் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தேர்தலும் அல்ல இதில் போட்டியிடாததால் எந்த கட்சிக்கும் பின்னடைவு ஏற்படும் என்றும் நான் நினைக்கவில்லை சட்டம் ஒழுங்கு சந்தி சிக்க இன்றைக்கு ஏற்கனவே நாம் கேள்விப்படாத அளவுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இந்த போதை மருந்து கலாச்சாரம் முதலமைச்சர் குடும்பத்தை தவிர யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை கூலிப்படைகளால் அரசு அதிகாரிகளாக இருக்கட்டும் அரசியலில் உள்ளவங்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும் பெரிய பணக்காரர்கள் வந்து ஏழை வேலை இன்றைக்கு ஐயாயிரத்திற்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை செய்கிற கூலிப்படைகள் பெருகி வருகிறது இதுதான் இந்த ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை பெருக்கி தருவோன்னு சொன்னதுக்கான மறைமுக உதாரணமான தெரியல காரணம் போதைப் பொருள் கலாச்சாரத்தால் படித்து வேலை இல்லாத இளைஞர்கள் எல்லாம் போதைப் பெருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி ஐயாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கூலிப்படைகளாக மாறுகின்ற அளவிற்கு வெறும் மோசமாக இந்த நிலைமை போய்கொண்டிருக்கிறது கள்ளச்சார எல்லாம் நியாயப்படுத்தப்படுகிறது அதுக்கெல்லாம் பத்து லட்சம் அரசு நிதி கொடுக்கப்படுகிறது இது ஒரு தவறான முன்னாதாரமான ஆட்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும் என்று மக்கள் உறுதியாக நம்புகிறார்கள் அது வரும்

பொதுவாக பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நம்ம அரசியலாக்குவதை விட அது நூறு சதவீதம் நடக்காமல் தடுப்பது தான் எல்லார் வீட்லயும் பெண் குழந்தைகள் வைத்திருக்கோம் எல்லாருக்கும் பெண் குழந்தைகள் இருக்கு சகோதரிகள் இருக்காங்க இப்ப வாக்கிங் போறதுக்கு கூட சரியா சாலைகளில் இருக்கு பெண்கள் அஞ்சுகின்ற அளவு செயின் பறிப்பு செல்போன் திருட்டுங்கிற அளவுக்குலாம் நாட்டம் நடப்பு இருக்கு இப்போ எங்கள் வீட்டில் ஒய்ஃபு தேசபேல் சொல்ல வாக்கிங் போகாம சரி தான் அதுக்கு லேட்டாகிட்டு நீங்கள் போனாங்கன்னா கூடவே நமது வீட்டில் உள்ள உறவினர்களோ இல்லை நமது ஓட்டுறவர்களோ காவலுக்கு செல்கின்ற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை இருக்குது ஏன்னா ஏற்கனவே நாங்கள் திரைமுறை இதே கற்பங்கடனில் தனியாகவே என்ன துறைவையாளர்கள் வா வாக்கிங்லாம் போவாங்க இப்போ அவர்கள் என்னதான் துணிச்சல் முக்கியராக இருந்தாலும் தனியாக வாக்கிங் போகிற அளவுக்கு தேசிய சொசைட்டியில் போகலன்னா அங்கே போகிறப்ப அவர்களும் ரெண்டு பேர் தொலைக்க அழைச்சிட்டு போகிற அளவுக்கு தான் நின்ற வேண்டிய இருக்கு இது யதார்த்தம் அது பழனிசாமியும் ஸ்டாலினுக்கு எந்த வித வேறுபாடும் இல்லைங்கிறது இப்போ தெரிய வருது பழனிசாமி ஆட்சியில் நடந்த ஊழல்கள் குற்றச்சாட்டுகள் முறைகேடுகள் எதையெல்லாம் திரு ஸ்டாலின் போராடினாரோ இன்றைக்கு அதையெல்லாம் அவர் ஆட்சியில் அதை விட அதிகமாக நடைபெறுகிறது

அதாவது தமிழ்நாடு அரசியல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேரவிஞர் அண்ணா தந்தை பெரியார் இவர்களை தவிர்த்து விட்டு இன்னும் நூறு ஆண்டுகள் ஆனாலும் யாரும் ஒரு அரசியல் விட முடியாது என்பதுதான் அதுல தெரியுது அவருடைய ஆசை அவர் சொல்றாரு இறுதி மக்கள் தான இது என்ன போய் நான் என்ன சொல்ல முடியும் நான் சொல்றது தேசிய ஜனநாயக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்று திமுக ஆட்சியை வீழ்த்தி நாங்கள் கூட்டணி ஆட்சி அமைப்போம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு பெரியாரை தவிர்த்து விட்டு அரசியல் செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க இந்த சமீப சீமானுக்கும் பெரியார் நடக்க பெரியாருடைய ஆதரவு இயக்கங்களுக்கும் நடக்கக்கூடிய அதுதான் அதுதான் சொல்றேன் பெரியார் தந்தை பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தமிழ் சமூகத்திற்கு செய்த பணிகள் அவர் செய்த சீர்திருத்தங்கள் எல்லாம் ஏராளம் ஏராளம் அதை ஆதரித்தோ அல்லது எதிர்த்தோ பேசிதான் ஒருவர்கள் சிலர் தங்கள் நிலைப்பாட்டு தங்கள் இருப்பையே காட்டிக் கொள்கின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழ்நாடு இன்றைக்கு இருக்கிறது அதான் நிலைமை அவர் சீமான் வந்து கடந்த ஆண்டுகள்ல பெரியாரை பற்றி எப்படி எல்லாம் பேசினாரோ எப்படி புகழ்ந்து பேசினார் என்பது எல்லாருக்கும் தெரியும் இன்றைக்கு அவர் மாறி பேசுவதற்கு காரணம் என்ன என்று அவருக்கு தான் தெரியும் அதனால பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் புரட்சித் தலைவரையும்

தந்தை பெரியாருக்கு எதிரான கொள்கைகள் உள்ள கட்சி இப்ப தந்தை பெரியாருடைய எல்லா கொள்கைகளையும் நாம் ஏற்றுக்கொண்டாலும் அவருடைய கடவுள் மறுப்பையோ பிராமண எதிர்ப்பையோ நாமெல்லாம் ஏற்றுக்கொள்வதில்லை அதுபோல பெரியாருக்கு பொதுவாக அவர்கள் வந்து பாஜக கடவுள் பற்று உள்ள இயக்கம் அதனால் அவங்க இருக்கிறது இயக்க இயற்கை இன்னைக்கு சீமானவர்கள் அவர்கள் தூண்டிதான் இவர் பேசுறாரு சொன்னா சீமான் அவர்கள் எடுப்பார் கேப்பில்லையா அவருக்குன்னு சுயபுத்தி இல்லையா கடந்த ஆண்டுகள் அவர்கள் அவர் பேசியதெல்லாம் பெரியாரை பற்றி எப்படி புகழ்ந்து பேசியிருக்கிறார் இன்றைக்கு இப்படி மாறி பேசுவது அவர்கிட்ட என்ன மாற்றங்கிறத நீங்க பார்க்க தவிர தொடர்ந்து பெரியாருக்கு எதிராக தீகாவுக்கு எதிராக பேசக்கூடிய இயக்கம் பாஜக அதை இதை நீங்க முடிச்சு போடுவது எனக்கு அதில் அதில் பி பிஜேபி பின்னணி பின்னணியில் இருக்குங்கிறது நான் நம்பல ஆனால் அவங்களுக்கு ஆதரவான கருத்தை ஒருத்தர் சொல்கிறப்ப அவங்க அதுக்கு அதை அதை வந்து ஆதரிக்கிறாங்க அவ்வளோதான்